இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளியை சிவகாசி பட்டாசுல கொண்டாட ஆசைப்படுறீங்களா? நம்ம ஹரிஹரன் பட்டாசு கடையில குறைந்த விலையில வாங்கி மூட்டை மூட்டையா அள்ளிட்டு போங்க. தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி உண்டு. இந்த கிராமத்துல இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக டெலிவரி கொடுப்போம்.
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று ஜீ தமிழ் கழுகுங்கிற ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை போய் ரஜினிகாந்தை போய் சந்திச்சு அவருடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னு கேட்டால், ஏன் ரஜினிகாந்தை சந்திக்கிறாங்கன்னா, ரஜினிகாந்தோட bjp தலைவர்கள் எப்பவுமே ரொம்ப நெருக்கமாகவே இருக்காங்க, எப்பவுமே இருக்காங்க. எப்படியாவது அரசியல் கூட்டிட்டு வந்துடணும் ரஜினியை, ரஜினியை வச்சுட்டு அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா முதற்கொண்டு எல்லாம் ஏற்பாடு பண்ண ஒரு அடி எடுத்து வச்சாரு. அப்புறம் பின்தங்கி ஓடி போனார். இருந்தாலும் அதுல இருந்த ரஜினிகாந்துக்கு மத்திய சர்க்கார் மேல, மத்திய ரஜினி மேல அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருந்தாலும் கூட அதை வெளியே காட்டிக்கிறாம இதைத்தே ஒரு ஏழோ உரமா பழகிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா ரஜினிகாந்த் சில யோசனைகள் சொல்ற மாதிரி சொல்றது, போற மாதிரி போறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமானை போய் சந்திச்சார் ரஜினி. சீமான் போய் ரஜினியை சந்திச்சாரு. இப்போ என்னடாக்கா போய் அண்ணாமலை போய் ரஜினியை சந்திச்சு இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பூராமே bjp தலைவர் பூரா ஒன்னாயிட்டாங்க. எச் ராசா இருந்து வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், ராகவன், இப்படி பல தலைவர்கள் பூரா ஒன்றாயிட்டாங்க, என்னைய ஒதுக்குறாங்க, நமக்கு விருப்பம் இல்லை அவங்ககிட்ட, அவங்களுடைய நடவடிக்கை நமக்கு விருப்பம் இல்லை, எதுக்கு இது எதுக்கு நமக்கு, அதனால நம்ம தனி வழியை நம்ம பார்த்துட்டு போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் போய் யோசனை கொடுத்ததாகவும், ரஜினிகாந்த் பதிலுக்கு அதுக்கு என்ன சொன்னாரு அப்படிங்கிறது தெரியல நமக்கு. ஏன்னா சீமான் போய் ஒரு நாள் ரஜினிகாந்த் சொல்லப்பட்டு ரஜினிகாந்த் இதே மாதிரி அவர் அதுக்கு அவருக்கு என்ன சொன்னார்னு தெரியல. அதே ஊமையை அது எது சொன்னாலும் வெளியே வராது. அது ஒரு பயந்தாங்கோழி அரசியல்ல. இவர்கிட்ட போய் பயந்தாங்கோழிகிட்ட போய் துணிச்சலான ஆளுக்கு பூரா ஏப்பா போய் யோசனை இருக்கிறீங்க? ரஜினிகாந்த் யோசனை கேட்டால் ஏதாவது விளங்குமா? விளங்காது. ரஜினிகாந்த் விளங்கி ரஜினிகாந்த் பேச்சை கேட்டு அரசியல் முன்னேறி இருக்கேன், அவரே வர்றேன்னு சொல்லிட்டு பறிபட்டு ஓடி போனாரு. ஏன்னா கந்த ஆபரேஷன் நடந்திருக்கு, இந்த ஆபரேஷன் நடந்திருக்கு, உங்களையும் சொல்லி குழப்பி விட்டுறாமப்பா, பார்த்துருங்கப்பா. ரஜினிகாந்த் போகும்போது பார்த்துருங்க, ரஜினிகாந்த் ஒன்னத்துக்குமே லாய்க்கப்படாதாரு அரசியல்ல சொல்றேன். அவர் தனிப்பட்ட அளவில் என்ன பண்ணிட்டு போறாரு நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் இப்ப அண்ணாமலை போய் அந்த மாதிரி என்னை எல்லாரும் ஒதுக்குறாங்க, குறுப்பா நினைக்கிறாங்க, அதனால நமக்கு தேவையில்லை, நம்ம வேகத்துக்கு அவங்க சரியா வரல அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு யோசனை கொடுத்து போற அளவுக்கு ரஜினிகாந்த் முன்னே பேசாம கம்முன்னு இருந்தாராம். அவர் டெல்லியில நான் ஏதாவது சொல்றேன் அப்படின்னாராம். ரஜினிகாந்த் சொல்லவே மாட்டார், டெல்லிக்கு தகவலே சொல்ல மாட்டார். ஏற்கனவே தமிழகத்துல இன்னைக்கு நேற்று முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தொடர்ந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க காங்கிரஸ் திமுகவுக்கு. ஆட்சியில பங்கு வேணும், நூறு சீட்டு வேணும், எண்பது சீட்டு வேணும், இல்லைன்னா நீங்க வேணா நானும் உங்களோட இருக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதே போல விடுதலை சிறுத்தையும் இங்கே தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க திமுகவை. இதே மாதிரி நீங்களும் அங்கே விட்டு கழட்டிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையான களம் இருக்கு இன்னைக்கு அண்ணாமலைக்கு. ஏன்னா அவங்களோட இருந்து நீங்க இனிமே காலம் தள்ள முடியாது. வேண்டாத மாப்பியா வேண்டாத மருமகளை எப்படி வேணாலும் என்ன வேணா உடைக்கிற மாதிரி இனிமே எச் ராசா அந்த குறுப்பை பூரா உங்களால் சரி கட்டவே முடியாது அண்ணாமலையால. அண்ணாமலையால அங்கே அந்த குறுப்பை சரி கட்டுறதுக்குள்ள உங்களுக்கு வயசு அறுபது எழுபது, நீங்கள் சுடுகாட்டுக்கு மண்டை போட்டு போக வேண்டியது. இது நம்ம வேலையும் இல்லை, வேலையை விட்டாச்சு, ஐஏஎஸ் அதிகாரி வேலையை விட்டாச்சு, இவங்க பேச்சை கேட்டு விட்டாச்சு, அரசியலுக்கு வந்தாச்சு. அரசியல் முழு நேரமாகவும் நாலஞ்சு வருஷம் பார்த்தாச்சு, நல்ல ஓட்டு சதவீதம் வாங்கியாச்சு, நல்ல அறிமுகமும் ஆயிடுச்சு. இதுக்கு இடையில அவங்க ஒரு உங்க மேல ஒரு அதிருப்தி ஆகி தலைமை டெல்லி தலைமையிலிருந்து மாநில தலைமையிலிருந்து உங்க மேல ஒரு அதிருப்தி ஆயிட்டாங்க.
இப்ப மேற்கொண்டு அந்த அதிருப்தியை சரியாவே ஆகாது, எப்பவுமே சரியாகாது. ஆகுற மாதிரி நடிப்பாங்க, கொஞ்ச நேரம் போன உங்களுக்கு ஓரம் கட்டிப்பாங்க. பார்த்துக்க அண்ணாமலை சொல்றேன், மனசுக்குள்ளேயே வச்சு வஞ்சகம் பண்ணி விட்டுருவாங்க. இதே லேட்டு, டூ லேட்டு, உங்கள்கிட்ட இருந்த செல்வாக்குக்கு இதே லேட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டா உங்களை அமைக்கு உண்மையா பண்ணி விடுவாங்க. யார் தினகரங்க அதை மாதிரி தான் உங்களுக்கு வந்துக்கிறோம் பார்த்துக்க. அதனால என்னதே பண்ண போறாங்க, வெளியேறி வந்துட முடியாது. எதுக்கு சும்மா வெளியேற போறது உறுதி. அது பத்து நாள்ல இருபது நாள் இப்பே நீங்க வெளியேறினாத்தேன் ஒரு ஊரா ஒரு கிளைக்கழகமா பாக்குறதுக்கு உங்களுக்கு தோதா இருக்கும். என்னைக்குமே பிஜேபி சரியா வராது அரசியலுக்கு பாத்துக்கோங்க. நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், தனிப்பட்ட அளவுலையும் சொல்றேன், உங்களுக்கு என்னைக்குமே பாரதிய ஜனதால் விளங்கவே விளங்காது, லாய்க்கப்படாது. அது உங்களை ஓரங்கட்டன்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஓரங்கட்டன்னு மட்டும் இல்ல, இப்போ ஓரங்கட்டுறேன் இன்னும் கொஞ்ச நாள் போனா அஞ்சு காசு பெறாதார ஆக்கி விட்டுருவாங்க பாத்துங்க. அப்புறம் என்ன அண்ணாமலைன்ற மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. அவங்க பேசுற ஊரா அவங்களோட நடிச்சு பேசுவாங்க. அந்த வழக்குள்ள விழுந்துட வேணாம். பாரதிய ஜனதா விட்டு விலகி தனி கட்சி ஆரம்பிங்க. இது அரசியல் சூழ்நிலை, சரியான சூழ்நிலை. விஜய் தலைமையில ஒரு அணி அமைங்க, எல்லாரும் ஒரு அணி அமைக்க போறாங்க. அதுல உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு நல்ல சீட்டு, உங்க நீங்க நிப்பாடக்கூடிய ஆளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சும்மா தேவையில்லாம போயிட்டு அவங்களோட ஒரு கால நேரத்தை வெட்டியாக்கி உங்க வாழ்க்கையும் கெடுத்து போடுவாங்க, குற்றச்சாட்டாக்கி போடுவாங்க. ஏற்கனவே நீங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டே, நான் அண்ணாமலை மாதிரி பால் கறந்து விற்க போறேன், நான் அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், பத்து ஏக்கரை பால் பால் பண்ண வச்சு நான் மாடு மாடு கண்டா பார்த்துக்கிட்டு புல்லு தானியம் எதை புடுங்கிட்டு என்னத்தையும் அரிசிக்கு வீட்டு அரிசிக்கு பருப்பு வாங்கி கொடுத்துட்டு வாழ்க்கையை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு ஏற்கனவே ஒரு பேட்டியிலே கொடுத்துருக்கீங்க. அது உண்மையாக்கி விட்டுருவாங்க பாரதிய ஜனதாக்காரன் பார்த்து. அது நமக்கு தேவையில்லாத வேலை. புதிய சிந்தனை ஒன்றைய முறை தைரியமான ஒரு தமிழ்நாடு அரசியல் களத்துல வேணும். என்னுடைய கருத்து அதுதான். பாரதிய ஜனதாவே நம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால பாரதிய ஜனதா வேலைக்கு பாரதிய ஜனதாவில இருந்து நீங்க ஜெயிச்சு கொடுத்தாலும் உங்களை ஓரம் கட்டிடுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோன்னு உங்க கதை அதுதான். உங்க கதை ஒன்றுத்துக்குமே நீங்க நீங்க லாய்க்கு போட மாட்டியா அவங்ககிட்ட. அதை பார்த்துங்க, அவங்களும் உங்களை கரு புருன்னு இருக்காங்க. அவங்க பெரிய கிரிமினல் செட்டு. அந்த செட்டுக்குள்ள நீங்க எல்லாம் வந்து அவங்க ஆளை நீள பார்க்க முடியாது. போகும்போதே ஆபீஸுக்குள்ள போகும்போதே கேமரா வச்சாங்களாம். அண்ணாமலை ஆபீஸ் தலைவராக இருக்கும்போதே எல்லாரும் கேமரா வச்சாங்களாம் அண்ணாமலை ஆபீஸுக்குள்ள. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு தலைமை ஆபீஸ்ல ஒரு தலைவர் பேச்சை கேட்காம ஒரு தலைவர் செயலை மீறி ஆபீஸுக்குள்ள வந்து கேமரா வைக்கிறது, அவர்கிட்ட அவரோட யார் யார் பழகிறவங்கிறத வாட்ச் பண்றது இவங்க வேலை பூரா, பாரதிய ஜனதாக்காரன் வேலை பூரா. அப்ப எப்படி சுதந்திரமா செயல்பட்ட கண்டு ஓரளவு குறிப்பிட்ட ஓட்டை வாங்க முடியுச்சு. அதனால இப்படியே காலம் முழுக்க இவங்களோட இலவை கூட்டிக்கிட்டு இருக்காம அருமையான களை இருக்கு. அண்ணாமலை வெளியே வாங்க, பாரதிய ஜனதாக்காரன் பேச்சை கேட்காதீங்க. கழுத்தை போட்ட ஈர துணியை போட்டு கழுத்தை எடுத்து போவாங்க. விஜயோட சேர்ந்து அருமையான ஒரு சூழ்நிலை உருவாகுது. நமக்கு தேவையில்லை. இவங்களை இவங்களை குண்டியை தாங்கி பாரதிய ஜனதாக்காரன் குண்டியை தாங்கி உணத்துக்கு ஆக போறதும் இல்லை தமிழ்நாட்டுல. அவங்க வலது மாடையும் தட்டி விடுவாங்க, இடது மாடையும் தட்டி விடுவாங்க, ஊட பூந்து ஊட வர்ற மாடை அடிமாடா ஆக்கி விட்டுருவாங்க. அதனால அவங்க பேச்சே வேணாம் நமக்கு, அவங்க வாழ்க்கையும் வேணாம், அவங்க கட்சியும் வேணாம். அதனால அண்ணாமலை உறுதியா வெளியேறணும். இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்ச நாள் கழிச்சு கட்சி ஆரம்பிச்சேன் இருக்க சொன்னேன் உங்களுக்கு வரமாட்டேன். அதுதான் நான் சொல்றேன். இப்பயே கட்சி ஆரம்பிக்க போது தமிழ்நாட்டிலே முத முத சொன்னவே நான் தான். ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், எட்டு மாசம் ஆச்சு நான் சொல்லி இப்போதைக்கு. அப்பயே சொன்னேன் நான். இப்ப என்னாச்சு, பாதி செல்வாக்கு இப்போ உங்களுக்கு கிடையாது கிடையாது. வாயை திறந்து பேசணும், கட்சியை திறந்து வெளியே வரணும். இது நமக்கு தேவையில்லை. உலகம் பறந்தது, இவர் தானே ஆளு, பாரதிய ஜனதாக்காரர் தானே ஆளு, உலகம் பறந்தது. ஒரு கொள்கை, எந்த கொள்கை வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச கொள்கை இருந்துக்கலாம், தப்பு இல்லை. அதனால வெளியே வாங்க, தனி கட்சி ஆரம்பிங்க. ஒரு நல்ல ஒரு அரசியல் களம் இருக்கு, இதுல நீங்க தடம் பதிச்சிடலாம்.